அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் shiradi சாய் பகவானை வணங்கி மகிழ்கின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் அனைவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைக்கு நாம் அனைவரும் முதலில் குருவை போற்றிவிட்டு பிறகு பகவான் நமக்காக அறிவுறுத்திய மறைபொருள் விளக்க உரைகளை பார்ப்போம். வாருங்கள் எமது குழந்தைகளே. குருவின் வழியே நம் அனைவருக்கும் ஆதி ஆதி. குருவின் விழியே நம் அனைவருக்கும் தீபம் தீபம். குருவின் மொழியே நம் அனைவருக்கும் வேதம் வேதம். குருவின் பதமே நம் அனைவருக்கும் காப்பு காப்பு. நம்முடைய குருநாதர் shiradi பகவானுடைய இருபத நிலை முப்பதும் காப்பு காப்பு எமது குழந்தைகளை. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை உணர்ந்து கொள்வீராக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை பற்றி பேசுவீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை சேவிப்பீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரையே நமஸ்கரிப்பீர்களாக. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமஞ்சப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே எமது குழந்தைகள். இந்த உயரிய அருள்மொழிகளுடைய மூல சூக்ஷமத்தை புரிந்து கொண்டு குருவே பிரம்மமாக இருக்கின்றார். அவருடைய மொழியே வேதமாக இருக்கின்றது. அவருடைய நாமமே நமக்கு நம்முடைய இக ஜகத்திற்கான இயல்வாழ்க்கை ஓட்டத்தில் அனைத்து விஷயங்களை எதிர்கொண்டு வாழ்கின்ற நம்முடைய ஆத்ம மறுமலர்ச்சி பெறக்கூடிய முழுமைத்தன்மையாக அவருடைய நாமத்தை ஜபிக்கும் போது நமக்குள் ஏற்படுகின்ற அதிர்வலை நம்மை உயர்ந்த ஒரு தன்மைக்கிட்டு செல்கின்றது. இவ்வாறாக பகவானுடைய நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க ஏகஜக வாழ்வில் இயக்க ஓட்டத்தில் ஒரு மிகப்பெரிய மலர்ச்சியை, உயர்ந்த ஒரு தன்மையை பெறக்கூடிய வழியாக அமைகின்றது. ஆகவேதான் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து புனித வேதத்தை பாராயணம் செய்து நம்முடைய இஷ்ட தெய்வத்தினுடைய நாமத்தை ஜெபித்து நாம் அவர்களுடைய போதனைகளை உள்வாங்கி கடை கடைபிடிக்கக்கூடிய முயற்சிகளை எடுத்தோம் என்றால் அது வாழ்க்கையினுடைய உயர்தன்மைக்கு வித்தாக அமையும் என்பதில் ஐயமில்லை என்று பகவான் கூறுகின்றார். பகவான் இங்கே வெளிப்படுத்துகின்றார்.
இறை, இயற்கை இவற்றிற்கு இடையான முழுமைத்தன்மையை மறைபொருளாக இருக்கின்ற சில விஷயங்களை பகவான் மிக ஆழமாக இங்கே எடுத்துரைக்க வந்திருக்கின்றார். கேளுங்கள் எமது குழந்தைகளை. இறையையும் இயற்கையையும் மனிதனையும் இணைக்கும் பாலம் பகிர்வு என்று கூறுகின்றார். இந்த பகிர்வுக்கு ஆதாரமாக இருப்பது நன்றி உணர்வே. பாருங்கள், என்ன இறைக்கும் இயற்கைக்குள்ளும் நன்றி உணர்வு உண்டா என்று நீங்கள் எண்ணுகின்றீர்களா எமது குழந்தைகளை? அவ்வாறு நீங்கள் சிந்தித்தால் கண்டிப்பாக நல்லது என்று நான் கூறுவேன் என்று கூறுகின்றேன். இறையும் இயற்கையும் ஒன்றே ஒன்றோடு ஒன்று பிணைந்துள்ளதென்று கூறினேன் அல்லவா? அதுதானே அண்டமாக சொல்லுகின்றது. அதில் ஒரு துளி உனது பிண்டமாக உலவுகின்றது என்று கூறுகின்றார். அதாவது அது உன்னை சுற்றுகின்றதா, இல்லை நீ அதை சுற்றுகின்றாயா? இருவருமே ஒன்றின் மையத்தினுள் தானே நீங்கள் சுழன்று கொண்டே இருக்கின்றீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். அண்டத்தை நீங்கள் விட்டுவிடலாம் நமது குழந்தைகளை. விட்டு விடுவது என்பது உங்களுடைய விழிப்புணர்வு நிலையில் இல்லாதது என்பது. ஆனால் நீங்கள் பிறந்த நாள் முதல் உங்களுடனே பயணிக்கும் இந்த பிண்டத்தை மறந்துவிட முடியுமா அல்லது விட்டுவிடத்தான் முடியுமா என்று கேட்கின்றார். அதனுடைய இருத்தலை இறையின் பகிரும் தன்மையாக மாற்றிவிட்டால் பாருங்கள், நீ வாழும் போதே இறையாக இருக்க முடியும் தானே. இறை இருக்கின்ற இந்த பிண்டத்தை நீ மிக சரியாக கையாள கற்றுக்கொண்டாலே நீயே ஒரு குருவின் தன்மைக்கு முழுமை முழுமையான ஒரு மலர்ச்சி பெற்ற ஆத்மாவாக மாறிவிட முடியும் தானே என்று கேட்கிறார் பகவான். இந்த இறையின் பகிரும் தன்மையை அண்டம் எடுத்து பிரம்மாண்டமாக வச்சிருக்கின்றது. பாருங்கள், அதே தன்மை எடுத்த மனித உயிரினுடைய இருப்பு சுருங்கி அந்த அண்டத்திலிருந்து பெறுபவனாக மாறியிருப்பது விந்தையாக இல்லை என்று கேட்கின்றார் பகவான். அது மகா பிரம்மாண்டமாக உருவெடுத்து நிற்கின்றது. ஆனால் நீரோ சுருங்கி எதிர்பார்ப்பு என்கின்ற அந்த ஏமாற்றமான ஒரு தன்மை எடுத்திருக்கின்றாயே என்று கேட்கின்றார். இறையையும் இயற்கையையும் மனிதனையும் இணைக்கும் பாலம் பகிர்வு என்றேன். இந்த பகிர்வுக்கு ஆதாரமாக இருப்பது நன்றி உணர்வே எமது குழந்தைகளை. ஆகவே உனக்கு தேவையானதை அள்ளி கொடுப்பதற்கும் ஆதாரமாக இருக்கின்றது என்ற உண்மையை உணர்ந்திருந்தால் எந்த உணர்வு உன உனக்கு அனைத்தையும் செய்வதற்கு ஆதாரமாக இருக்கின்றதோ அந்த முழுமையான ஆற்றலை உணர்ந்திருந்தால் நீ அதனின் இருப்பை முழுமையாக தனதாக்கி உயர்வடைந்திருப்பாய் தானே என்று கேட்கின்றார் பகவான். எது உனக்கு அனைத்திலும் அனைத்துமாக வச்சிருக்கின்ற அந்த இறையானது உனக்குள்ளும் ஒரு துளி விற்றி விற்றிருந்து உன்னை இயக்கவும் இயங்க வைக்கவும் இயக்கிக் கொள்ளவும் இருக்கின்றதோ அதனை முழுமையாக உட்கிரகித்து உருவேற்றிக் கொண்டு நீ வாழ்கின்ற இந்த வாழ்க்கையை மிக சிறப்பான வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள துணிந்திருந்தால், சிந்தித்திருந்தால் இந்த வாழ்வினுடைய இறைவனுடைய முழுமையை பெற்று நீனும் ஒரு மலர்ச்சி பெற்ற உயர் உயர் யோகியாக ஆயிருக்க முடியும் தான் என்று பகவான் கேட்கின்றார். இவ்வாறாக இல்லாமல் நீ எதனையோ எதிர்பார்த்து மன நிறைவோடு வாழாமல், உனக்கு இட்ட இடப்பட்ட கடமைகளையும் சரிவர செய்யாமல், எதிலையுமே முழுமையாக அவனை உட்புகுத்தி கொண்டு வாழாமல் அனைத்தையும் இழந்திருக்கின்றாய் தானே. ஆகவே எதற்கு உனக்கு ஆதாரமாக இருக்கின்றதோ, எதை அள்ளி கொடுக்க முழுமையாக காத்திருக்கின்றதோ அதனுடைய முழுமைத்தன்மை உணர்ந்து அதனை உருவேற்றி கொண்டு நீ சிறப்பாக வாழக்கூடிய தன்மை பெற்றிருந்தால் மிக விரைவில் ஒரு உயர்ந்த ஒரு யோகியாக உன்னதமான ஒரு தன்மைக்குள் தன்மைக்குள் உன்னை உள்வாங்கிக் கொண்டு நீ வாழ்வில் மலர்ச்சி அடைந்திருப்பாய் என்று பகவான் கேட்கின்றார். தனது இருப்பை வெளிப்படுத்த அண்ட சராசரங்களையும் அனைத்து உயிர்களையும் படைத்த இறை உன்னையும் என்னையும் படைத்து அதை அதை அனுபவிக்கும் மிக சரியான சுதந்திரத்தையும் கொடுத்துள்ளது தானே எமது குழந்தைகளை. தான் படைத்த உயிர்கள் தன்னை என்றாவது திரும்பி பார்க்காதா? தன்னை திரும்பி பார்த்து இயக்க என்னை அனுமதிக்காதா? அவனுள் இருக்கின்ற என்னுடைய முழுமைத்தன்மை உணராதா? என்னை தனக்குள் ஒரு இடைவெளியை அமைத்துக் கொடுக்காதா? யான் அவனை இயக்குவதற்கும் இயக்கிக் கொள்வதற்கும் ஒரு உன்னதமான ஒரு தன்மையை உருவேற்றிக் கொள்ள மாட்டான் என்று அது ஏக்கமாக நம்மில் இருந்து கொண்டு எட்டி பார்த்து கொண்டிருக்கிறது எமது குழந்தைகளை. நம்மில் உயிராக இருக்கின்றது ஒரு பக்கம் சித்தத்தை சித்தமானாக முழுமையாக வச்சிருக்கின்றார். ஆனால் அனைத்தையும் படைத்த அவன் இந்த மாயை காட்சிகளை வைத்து நமக்கு தேவையான அனைத்து வித்துக்களையும் இங்கே உருவாக்கி வைத்துவிட்டு இதில் எதில் பொருந்தி போக வேண்டும், எதில் பொருந்தி போக போகக்கூடாது, எது வேண்டும் எது வேண்டாதது என்பதெல்லாம் உனக்கு நீனே புரிந்து உணர்ந்து கடைத்தேறிவா என்கின்ற அந்த உன்னத முழுமையும் அவனுக்கு அளித்து விட்டான் சுதந்திரமாக. ஆகவே அவன் இவ்வாறெல்லாம் நமக்குள் இருந்து கொண்டு அனைத்தையும் படைத்து விட்டும் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளாமல் சுருக்கி கொண்டிருக்கின்றார். ஒரு உயிர் சக்தியாக ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சித்தத்தில் அவன் வச்சிருக்கின்றான். இடைப்பட்ட அந்த மனிதர்களை மேடையில் நான் வாழ்கின்ற வாழ்க்கை எவ்வாறு வாழ்வது, எவ்வாறு வாழக்கூடாது, எப்படி வாழலாம், எதை விடலாம், எதை உள் உள்வாங்கிக் கொள்ளலாம், எதை உட்புகுத்திக் கொள்ளலாம் என்பதெல்லாம் நமக்கு நாமே அனைத்தும் நம்மிடமே இருக்கின்றது. எமது குழந்தைகள் இந்த இடத்தில் தான் குரு வருகின்றார் மனமாக. போதா குறைக்கு ஒரு குருவையும் அளித்து விட்டான். உன்னுடைய சிந்தனா சக்தியால் எந்த குருவை தேர்ந்தெடுத்து நீ மிகச் சரியான பாதையை பின்பற்றி எம்முடன் வர வேண்டும் என்கின்ற அந்த உயர் பாதையையும் நமக்கு அளித்து விட்டான். ஆகவே இவ்வாறாக இருக்கின்ற அவனை மிக ஆழமாக உருவேற்றிக் கொண்டு நாம் வாழக்கூடிய தன்மை நம்மிடமே இருக்கின்றது. பகவான் கேட்கின்றார், இவ்வாறாக திரும்பி பார்த்த உயிருக்கு தன்னிடம் உள்ளதெல்லாம் பகிர வேண்டும் என்ற நன்றி உணர்வை சித்துக்களாக வெளிப்பட்டு பலரை தாங்க வைத்துள்ளது என்ற உண்மையை உன்னால் உணரத்தான் முடியுமா என்று கேட்கின்றார். இவ்வாறாக உங்களுக்கு எவ்வகையில் உதவ வேண்டும், எந்த வகையில் இந்த மனித உயிர்களை கடைத்தேற்ற வேண்டும், எவ்வகையில் அவனை சீர்திருத்த வேண்டும், ஒரு சிறந்த மனித உயிராக மலர்ச்சி பெற்ற மனிதனாக அவனை உருவாக்கிக் கொள்ளத்தான் அவன் பகுத்தறிவையும் பகுத்தாய்தலையும் உட்புகுத்தி உட்புகுத்தி விட்டான் மனித உயிர்களுக்கு. மற்ற அனைத்து தாவர சக்திகளுக்கும் விலங்கினங்களுக்கும் பறவைகளுக்கும் எதையுமே அவன் அளிக்கவில்லை. அதனதன் வாழ்வியல் இயக்க ஓட்டத்தில் அவன் படைத்த முழுமைத்தன்மையோடு அழகாக வாழ்கின்றது. நமக்கே நம்முடைய உயிரை கடைத்தேற்றம் அடை செய்யக்கூடிய செய்யக்கூடிய அதிபக்குவமான நுட்பமான அந்த அறிவையும் பகுத்துண உணரக்கூடிய தன்மையும் படைத்திருக்கின்றான். இதையெல்லாம் அவன் உனக்கு நன்றியுணர்வாக செய்திருக்கின்றான். ஆகவே எதற்கு செய்தான் என்கின்ற அந்த முழுமை இறை இவ்வாறெல்லாம் செய்திருக்கின்றதை, இதை எதற்கு செய்தான் என்கின்ற அந்த முழுமை உணர்ந்திருந்தால் நீ நன்றியுடைய உண உடையவனாக உன்னை உருவாக்கி கொள்ள முடியும். அவனுக்கு நன்றியுடையவனாக உன்னை அந்த உயரிய ஆற்றலை உருவேற்றி கொண்டு இயக்க வழி விடுத்திருப்பாய் என்று பகவான் கேட்கின்றார். இவ்வாறாக அவன் அனைத்தையும் படைத்து அனைத்து ஜீவராசிகளையும் இயக்கி உன்னையும் மிகச் சரியாக படைத்து உருவாக்கியிருக்கின்றானே, இந்த முழுமையை உணர்ந்திருந்தால் இது இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று தெரியுமா உனக்கு என்று கேட்கின்றார். இது ஏன் இவ்வாறு செய்திருக்கின்றான், அவன் செய்ய காரணம் என்ன என்கின்ற அந்த முழுமை உணர்ந்திருந்தால் நீ இவ்வாறாக இருக்க மாட்டாய். அவனை ஏற்றிருப்பாய், உனக்கு உருவேற்றிக் கொண்டு கொண்டிருப்பாய். உள்கவனித்து அவனுடைய போதனைகளை முறையாக நீ சிந்தித்து செயல்பட்டிருப்பாய். அனைத்தும் செய்த அவனுக்கு என்ன செய்ய போகிறாய்? உனக்கு நன்றியுடையவனாக அவன் இருக்கின்றான். ஆனால் அவன் எதையுமே எதிர்பார்க்கவில்லை உம்மிடமிருந்து. உன்னுடைய சிறிய ஏற்றுக்கொள்ளுதலை, உன்னுடைய உயரிய நான் என்கின்ற அகங்காரத்தை விடுத்து ஒரு சிறு இடைவெளியை கேட்கின்றான். அவன் மீண்டும் அவன் இயங்க இயங்குவதற்கும் உன்னை இயக்குவதற்கும் அவன் வெளியே நின்று கொண்டு உன்னுடைய கதவை தட்டுகின்றான், மனக்கதவை தட்டுகின்றான். உன்னுடைய மனதில் இடமில்லை என்று பகவான் கேட்கின்றார். மீண்டும் மீண்டும் உன்னை மிகச்சிறந்த மனித உயிராக பண்படுத்திக் கொள்ள அவன் முயன்று பாடுபடுகின்றான். ஏதோ ஒரு வகையில் நீனோ கோட்டை விடுகின்றாய்.
உன்னுடைய இதய கதவை இதயத்தில் வெளியில் நின்று கொண்டு அவன் ஆர்ப்பரிக்கின்றான். உன்னுடைய உயரிய அன்புக்கு அவன் சிறு குழந்தையாக கலங்க மலங்க விழித்துக் கொண்டு தத்தளிக்கின்றான். ஆனால் நீரோ அவனை கோட்டை விடுகின்ற அந்த உயரிய பேரின்ப சாகர மூர்த்தியை, பேரானந்தனை, ஆனந்த சொரூபனை அனுமதியாமல் இதய வாசல் நின்று கொண்டிருந்து உன்னையே உற்று நோக்கி எப்படியாவது உம்மை கடைத்தேற்ற அவன் முயன்று பாடுபட்டு கொண்டிருக்கின்றான். ஆனோ ஆனால் நீரோ உன் மனதில் உன் உள்ளத்தில் சிறு இடம் கொடுக்காமல் நான் என்கின்ற அந்த அகந்த அகங்காரத்தை வைத்துக் கொண்டு எதையோ வெறித்து பார்த்து கொண்டு அனைத்தும் வழங்கி அந்த இறையை மதிக்காமல் உனக்குள்ளே நீ நீனும் நீனும் மகிழாமல் எதனை கொடுத்தாலும் மகிழாமல் மனம் நிறைவடையாமல் எதனையோ ஆள முற்பட்டு கொண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றாய் ஏன் என்று கேட்கின்றார் பகவான் எமது குழந்தைகளை. இந்த அனைத்தையும் கொடுத்த அந்த இறை உனக்கு நன்றி கூறும் வகையில் மிக மிகச் சரியாக அனைத்தையும் செய்ய எத்தனிக்கின்றான். மீண்டும் உன்னை உருவேற்ற உருவாக்க நீ உந்த மனித ரூபத்திலும் அவன் முனைந்து பாடுபட்டு பாடுபட்டு கொண்டிருக்கின்றான். ஆனால் நீரோ எதனையும் உணராமல் தாந்தோன்றித்தனமாக உன்னுடைய சுயத்திற்காக எதனையும் ஆள முயற்சி எடுத்துக்கொண்டு ஓடுகின்றாயே. இதனை என்றைக்கு நீ ஏற்கப் போகிறாய்? என்றைக்கு உன்னுடைய சுயத்தை விடப் போகின்றாய்? அவனை என்றைக்கு இயக்க வழிவிடப் போகின்றாய் என்று பகவான் கேட்கின்றார் எமது குழந்தைகளை. ஆகவே உனக்கு நன்றி கூறும் வகையில் அவன் இன்றளவும் அவனுடைய ஆலயத்திலையும் ஆலயத்திலும் ஜீவ சமாதியிலும் தனது இருப்பை வெளிப்படச் செய்து ஏதோ ஒரு தன்மையை வைத்துக் கொண்டு காக்கின்றானே, எதனால் எமது குழந்தைகளை? உன் மீது கொண்ட அன்பால் தானே எமது குழந்தைகளை. அந்த அன்புக்கு நிகராக எதை உன்னால் தர முடியும்? எதற்கும் நிகரில்லாத அந்த ஆதி ஆற்றலை எவ்வாறு கொண்டாட வேண்டும் என்று சிந்தித்தால் சந்திக்கலாம் விஞ்ஞானத்தை என்று பகவான் கேட்கின்றார். இங்கே இவ்வாறாக அனைத்தையும் படைத்து உருவாக்கி வைத்த அந்த ஆற்றல் நமக்காக இன்னமும் இந்த கணமும் வரை நம்முடைய அகங்காரத்தை பார்த்து அது சற்று விலகி மிகப்பெரிய சுவராக நாம் நமக்குள் இட்டு வைத்திருக்கின்றோமே எமது குழந்தைகளை. ஏன் பகவான் எம்மோடு அவ்வாறாகத்தான் இருக்கின்றார். நான் இயல்பாக இணக்கமாக கள்ளம் கடமில்லாமல் இருக்கும்பொழுது, சாட்சியாக இருக்கும் பொழுதெல்லாம் அந்த ஆற்றல் எம்மினுள்ளே கலந்து உறவாடி சிரித்து மகிழ்ந்து முகிழ்ந்து அதனுடைய முழுமைத்தன்மையை எனக்குள் பரவச் செய்கின்ற அந்த தன்மை இருக்கின்றதை, அதை உணர்ந்தால் மட்டுமே அந்த அதனுடைய முழுமையை நீ போற்ற முடியும் அது குழந்தைகளை. ஆகவே இங்கு எதனையுமே பாடமாக எடுத்தாலும் கூட இறைக்கும் தனி மனித உயிருக்கும் இடையான அந்த பிணைப்பின் போராட்டம், அந்த பேரானந்த பரவசத்தினுடைய முழுமைத்தன்மையான நிகழ்வு, ஒவ்வொருவரும் இறப்பதற்குள் அதை அந்த ஸ்பரிசத்தை அந்த உயரிய ஆனந்தத்தை பெற்றுவிட வேண்டும் என்பதில்தான் நாங்கள் மிகுந்த கவனமாக இருக்கின்றோம்.
உங்களை சாட்சியாக இருக்க இருக்க வைப்பது எதற்கென்றால், நீங்கள் சாட்சியாக இருக்கும் பொழுது அதனுடைய ஆற்றல், அந்த இறையினுடைய முழுமை ஒரு சிறு துளியாவது உங்களை இயக்கிக் கொள்ள, இயங்க வைக்க அங்கே இடமளித்து நீங்கள் மிக சிறப்பான மனிதராக பண்பட வேண்டும் என்கின்ற மிகுந்த ஆதங்கத்தினால் மட்டுமே பகவான் கூறிய அந்த விழிப்புணர்வு தியானத்தையும் கூறிக்கொண்டிருக்கின்றோம். சாட்சியாக இருங்கள். உங்கள் மனதை, அதாவது தோன்றிய எண்ணங்களை கவனியுங்கள், செயலை கவனியுங்கள். உங்களுக்கு நீங்களே ஆசான், எஜமானை போன்று மனதை தோன்றிய எண்ணங்களையும் மனம் என்ன சொல்கின்றது, உடல் என்ன செய்கின்றது என்கின்ற தன்மையில் நீங்கள் கவனிக்க கூறி ஏன் வலியுறுத்துகின்றோம் என்றால், அவ்வாறு கவனிக்கும் பொழுது சரீர பாவனை இழந்து அங்கே மிகப்பெரிய ஒரு நான் எனது என்கின்ற கோட்பாடு தகர்க்கப்பட்டு இறை உங்களை இயக்குவதற்கும் இயக்கிக் கொள்வதற்கும் இடத்தை அளிக்கின்றீர்கள். அதற்குத்தான் பகவான் பல்வேறு கோணங்களில் மிக ஆழமாக பல விஷயங்களை சுட்டி காண்பித்துக் கொண்டிருக்கிறார் நமது குழந்தைகளை. பகவான் மேலும் கூறுகின்றார், இங்கே உன்னுடைய வழங்குதல் அல்லது கொடுத்தல் வேறு, பகிர்தல் வேறு. அதாவது எமது குழந்தைகளே, சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமல் இருக்கின்றது, அதனை சுட்டி காண்பிக்க வந்துள்ளேன். உங்களுடைய சுயத்தில் உங்களுக்குள் இருப்பதிலிருந்து வெளிவருவது கொடுத்தல். உங்களுடைய சுயமாக நீங்கள் பெற்றதிலிருந்து, அதாவது இருத்தல் இருத்தலிலிருந்து வெளிவருவது பகிர்தல் என்று கூறுகின்றார். என்ன வைத்திருக்கிறீர்களோ அந்த இருப்பிலிருந்து வெளிவருவது கொடுத்தல், இருத்தலிலிருந்து வெளிவருவது பகிர்தல். அதனால்தான் கூறுகின்றேன், பகிர்தல் இறையினுடைய மூலமாக இருக்கின்றது. அந்த பகிர்தல் என்பது சுயமாக வருகின்றது. முழுமையின் இருத்தலில் இருந்து வெளிவருவது இந்த பகிர்தலாக இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே கொடுப்பது ஒரு கட்டத்தில் நின்றுவிடும், பகிர்தல் எல்லையை தாண்டி சென்று கொண்டிருக்கும். இந்த பகிர்தல் என்பது மிக ஆழமான ஒரு தன்மையை தோற்றுவிக்கக்கூடிய நிலையாக இருக்கின்றது. கொடுப்பது அகங்காரத்தை கொடுக்கின்றது, அகங்காரத்தை வளர்க்கின்ற ஒரு தன்மையாக இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். பகிர்தல் பரம்பொருளை பறைசாற்றுகின்ற தன்மையாக இருக்கின்றது. நீ கொடுப்பவனா பகிர்பவனா என்பதை நீயே முடிவு செய்து கொள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எமது குழந்தைகளை, இறையும் இயற்கையும் ஒன்றே என்று கூறினேன். அனைத்து உயிர்களுக்குள்ளும் அதுவே இயங்குகிறது என்றாலும் அவ்விரண்டும் இணைந்து ஒன்றுடன் ஒன்று உறவாடி இசையுடன் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும் ஒரு உயிர் மனிதனை. அந்த இறையும் இயற்கையும் மிக ஆழமாக ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து உறவாடி தன்னுடைய முழுமையை வெளிப்படுத்திக் கொள்கின்ற ஒரு ஆலயமாக இருப்பது இருப்பது மனிதனே என்று பகவான் கூறுகின்றார். இறை இயற்கையிடம் தனது இருப்பை பகிர்ந்தது. இயற்கை மற்ற உயிர்கள் வாழ தன்னை முழுமையாக பகிர்ந்தது. இங்கே எது பகிர்ந்ததோ அது மௌனமாகியது, பெற்றது தன்னுடையது என்று பேசுகின்றது என்று பகவான் கூறுகின்றார். அதாவது பேசியது சும்மாதான் இருக்குமா? அது அதை தன்னுடையது என்று நிரூபிக்க பல செயல்களை செய்து கொண்டே இருக்கின்றது. பகிர்வது மௌனத்தில் ஆழ்த்தி ஒரு கரைதலை கொடுக்கின்றது. செயல் செய்வது கர்ம வினையை கொடுக்கின்றது. செய்த செயலின் பலனை பகிர்வது வினையை அறுக்கின்றது. நீ என்ன செய்தாய் அந்த அந்த செயலுடைய பலனை பகிர்வது வினையை அறுக்கின்ற படலமாக இருக்கின்றது. இதன் சூட்சமம் மனித மனதிற்கு எட்டாத ஒன்றுதானே குழந்தைகளே. நீ என்ன செய்தாயோ அந்த செயலுடைய பலனை பகிர்வது வினையை அறுக்கக்கூடிய படலமாக இருக்கின்றது. ஆகவே இதெல்லாம் ஒரு மறைபொருளாக இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். எப்பொழுதுமே பெறுவது அதன் மூலமாக இருக்கும், பகிர்வது மறைவாக்கப்படும் என்று கூறுகின்றார். இது பெற்றதின் விளைவு, அதாவது இது விளைவு வினையாக மதி பதியப்படுகின்றது. பெற்றதை பகிர்ந்தால் தானே கரைதல் நடைபெறுகின்றது அல்லவா எமது குழந்தைகளை. அதாவது இயற்கையின் இயல்பை பாருங்கள், சற்று இவ்விடத்தில் ஆழமாக கேளுங்கள். ஒரு சிறிய புள்ளியிலிருந்து பூண்டு வரை தன்னை பகிர்தலையே மூலமாக கொண்டுள்ளது. கொடுத்தல் வேறு, பகிர்தல் வேறு. ஆகவே இந்த முழுமையான தன்மையை நீங்கள் உள்வாங்கினால் உங்களுடைய கொடுப்பது என்பது ஒரு கட்டத்தில் நின்று விடுகின்றது. பகிர்தல் என்பது எல்லை தாண்டி சென்று கொண்டிருக்கின்ற ஒரு தன்மையாக இருக்கின்றது என்று கூறினேன். ஆகவே நீங்கள் பகிர்ந்து அந்த பரம்பொருளுடைய முழுமைத்தன்மை உணர்ந்து உங்களுக்கு நிகர் யாரும் இல்லை என்கின்ற தன்மையில் பிறர் போற்றக்கூடிய அளவிற்கு நீங்கள் வாழுங்கள். இப்பொழுது தெரிகின்றதா எமது குழந்தைகளை, நீங்கள் கொடுக்க வந்திருக்கின்றீர்களா, பகிர வந்திருக்கின்றீர்களா என்பதை என்னுடைய முழுமைத்தன்மை உங்களுடைய சிந்தனையிலே நான் விட்டுவிடுகிறேன் என்று பகவான் கூறுகின்றார். அதாவது நீங்கள் எதனை எவ்வாறு பகிர வேண்டும், எப்படி பகிர வேண்டும் என்பதெல்லாம் உங்களுடைய ஆளுமையில் இருக்கின்றது. உங்களுடைய சுயத்தினால் நீங்கள் உணர்ந்து செய்யக்கூடிய செய்யக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. ஆகவே பொதுவான கோட்பாடுகளை பகவான் கூறியிருக்கின்றார். இதற்கு மேலே நாம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை நாம் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். ஆகவே எமது குழந்தைகளை, பகவான் இப்பொழுது யதார்த்தமான ஒரு சில விஷயங்களை கூறுகின்றார், கேளுங்கள். தினம் தினம் ஒவ்வொரு பரீட்சை உன் மனமே உன்னை கணக்கிடுகின்றது. ஒவ்வொரு கட்டம் ஒவ்வொரு படிப்பை தருகின்றது. அதுவே உன் வாழ்க்கையில் நிகழ்கின்றது. நீ தாண்டி கடந்து வந்த நிமிடங்கள் உன் மனதின் பக்குவத்தினுடைய உயர்வான பாதை காண்பிக்கின்றது. ஒரு முறை இரண்டு முறை விழலாம் எமது குழந்தையை, ஆனால் எழுந்து நின்று விடா விட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாக அமைகின்றதல்லவா. கீழே விழுவதை பற்றி கவலை கொள்ளாதே, உன்னை தாங்கி தோள் கொடுத்து அரவணைப்பேன். நூறு முறை உடைந்து போனாலும் ஆயிரம் முறை உன்னை உருவெடுக்கச் செய்வேன் எமது குழந்தை. அதற்கான வலிமையும் நம்பிக்கையும் உனக்கு நான் என்றைக்குமே கொடுப்பேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எமது குழந்தைகளை ஒன்றை மட்டும் எடுத்துரைக்கின்றேன், கேளுங்கள் என்று கூறுகின்றார்.
செடிகளின் வளர்ச்சி எப்படி வேர்களுடைய வளத்தை பொறுத்திருக்கின்றதோ அதுபோலத்தான் ஆன்மீகத்தில் நீ சரணாகதி அடைந்த கடவுளுடைய முழுமைத்தன்மையின் மீதோ அல்லது குருவின் மீதோ உள்ள நம்பிக்கை பொறுத்தே உன் கர்மா என்ற தூசிகள் அகலக்கூடிய தன்மையாக இருக்கின்றது. முதலில் நம்பிக்கையை உறுதி செய்வேன். பிறகு அதில் நீ நிலையில்லையா நிலை நிலை நிலையாக இருக்கின்றாய் என்று யோசித்து பிறகு சோதனையும் செய்வேன். உன்னுடைய நம்பிக்கையானது உறுதி செய்யப்பட்டு பிறகு அதில் நிலையாக இருக்கின்றாயா, விசுவாசமாக இருக்கின்றாய் என்பதையெல்லாம் நான் சோதித்து பார்ப்பேன் என்று பகவான் கூறுகின்றார். உன் பொறுமையும் உன்னுடைய நம்பிக்கை, உன்னுடைய சகிப்புத்தன்மை, நேர்மை இவற்றையெல்லாம் நான் சோதிக்க சில நிகழ்வுகளை அளிப்பேன். ஆகவே வாழ்க்கை வாழ்வதற்கு இவ்வளவு சோதனை கடக்க வேண்டுமா என்று நீங்கள் கேட்கலாம். நமது குழந்தைகளை, வாழ்க்கை வெறும் வாழ்வதற்கு மட்டுமல்ல, உன் ஆத்மாவின் தன்மை, உன் பிறப்பின் நோக்கம் தெரிந்து அறநெறியுடன் வாழ்வதற்கு உரிய அத்தனை சோதனைகளையும் அங்கே இருக்கத்தான் செய்யும் அந்த குழந்தைகளே. ஆகவே யான் நீ என்னை நம்பினாலும் அந்த நம்பிக்கை நிலையான நிலையாக இருக்கின்றது என்பதை நான் பல முறை சோதனை செய்து கொண்டே இருப்பேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே என்ன சோதித்தாலும் நான் கைவிட மாட்டேன். எம்முடைய வழிகாட்டுதலும் நான் அளிக்கப்படுகின்ற நிகழ்வுகளும் சோதனைகளும் உங்களை ஒரு சிறப்பான அறச்செயல் செய்ய வைக்க, உங்களுடைய இலக்கை நோக்கி மிக சரியாக நுணுக்கமாக நீங்கள் நடைபெற, உங் உங்களுக்கு என் மீது திடமான விசுவாசம் அதிகரிக்க, இன்னும் இன்னும் பொறுமை வளர்த்து கொள்ள, இவையெல்லாம் உங்களுக்கு உங்களுக்குள் உருவேற்றி கொண்டு ஒரு சிறப்பான மனித உயிராக நீங்கள் மறுமலர்ச்சி அடைய வேண்டும் என்கிற காரணத்தினால்தான் நான் உங்களுடைய நம்பிக்கையின் பேரும் பொறுமையின் பேரிலும் உங்களுக்கு பல நிகழ்வுகளை தந்து கொண்டே இருப்பேன். அது சோதனையாக தெரியலாம், ஆனால் பிற்காலத்தில் அது நிலை பெற்று நான் உங்களுக்கு அளிக்க அளிக்கக்கூடிய சோதனையானது அதில் நிலை பெற்றிருக்கத்தான் நான் அளிக்கின்றேன். நம்பிக்கையில் உறுதியுடன் நிலை கொண்டுள்ளாயா, நேர்மையில் நிலை பெற்று நிலை பெற்றுள்ளாயா, சகிப்புத்தன்மையில் நிலை பெற்றுள்ளாயா என்பதெல்லாம் நான் சோதித்து மேன்மேலும் நீங்கள் உயர் இறை பண்புகளுக்குள் உங்களை உங்களுக்கு உங்கள் உங்களுக்கு உருவேற்றிக் கொள்ள, உட்புகுத்திக் கொள்ள நிலை பெற்றிருக்க நான் சில விஷயங்களை செய்து கொண்டே இருப்பேன். ஆகவே யான் கொடுக்கின்ற அனைத்து நிகழ்வுகளையும் ஆழமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அதில் இருக்கின்ற கிடைக்கின்ற அனுபவங்களை பெற்று மீண்டும் நீங்கள் ஒரு சிறப்பான மனித உயிராக உங்களை மாற்றிக்கொள்ள படிக்கட்டுகளாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே பகவான் கூறிய அனைத்து உபதேச மொழிகளுக்கும் நன்றி கூறி பகவானுடைய பாத கமலத்தில் நீங்காத நிலை பெறுவோம். சாயை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ நாம் அனைவரும் உறுதுணையாக இருப்போம். வாழ்வோம், வாழ் வாழ்விப்போம். வாழ்க வள நலமுடன். ஓம் சாய்ராம். அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
சாய் சா.